ஜல்லிக்கட்டெல்லாம் நீங்க பண்ணக்கூடாது, அது காட்டு மிராண்டி விளையாட்டுன்னு சொல்லி நிரூபிச்சாங்க. ஆதாரங்களோடு கொடுத்தாங்க. எல்லாரும் ஆடி போயிட்டாங்க. எப்படி காட்டு மிராண்டி விளையாட்டு? ஆமா, அதுல மிருகவதை இருக்கு. அப்ப நம்ம திடீர்னு ஒரு ஆங்கிலத்துல வேக்கப் கால் அப்படின்னு சொல்லுவே ஒரு எழுகை இளைய சமூகத்திடம் வந்தது. திருப்பி கேள்வி கேட்டான், எது காட்டு மிராண்டி விளையாட்டு? ஜல்லிக்கட்டை பார்த்திருக்கீங்களா? மாடுபிடி வீரர்கள் எல்லாம் கூப்பிட்டு மருத்துவ பரிசோதனை, அவர்களுக்கு ஒரு டி ஷர்ட், அதுல ஒரு நம்பரு. மாடுகளை கூப்பிட்டு அவர்களுக்கு ஒரு மருத்துவ பரிசோதனை, சரியா அந்த அவர்களுக்கு அந்த ஊசிலாம் போட்டிருக்கா, அவர்களுக்கு வாடிவாசலுக்கு அந்த பக்கம் அவர்களுக்கு ஒரு எண், வாடிவாசலுக்கு இந்த பக்கம் மாடுகள், வாடிவாசலுக்கு அந்த பக்கம் மாடுபிடி வீரர்கள். இந்த இருவருக்கும் அடியில பாத்தீங்கன்னா மஞ்சள் நார்ல செய்த ஒரு தரை, கீழே விழுந்தா சிராய்ப்பு காயங்கள் ஏற்படக்கூடாது. ஒரு 16 அடி தூரத்துல ஒரு சணல் கயிறு கட்டி குற்றாலம் துண்டு மேல தொங்கும். அந்த குற்றாலம் துண்டு வரை 3 4 அப்படி ஒரு துள்ளல அந்த திமிலை புடிச்சு போயிட்டா மாடுபிடி வீரன் வெற்றி. அது வரைக்கும் அவனால மாடை தழுவ முடியலன்னா மாட்டுக்கு வெற்றி. இவ்வளத்தையும் கண்காணிக்க முதல் பேரிகேடுக்கு அந்த பக்கம் மஃப்டில காவல்துறை வீரர்கள், இரண்டாவது பேரிகேடுக்கு அந்த பக்கம் மருத்துவ உதவிகளோடு மருத்துவர்கள், மூன்றாவது பேரிகேடுக்கு மேல வெறும் கட்டைகள் சணலை கொண்டு எழுப்பப்பட்ட ஒரு அரங்கு, இந்த கிளாடியேட்டர் படத்துல வர மாதிரி. 196 நாடுகளிலிருந்து வரக்கூடிய புகைப்பட கலைஞர்களும் ஒளிப்பட கருவிகளை கொண்டு வரக்கூடிய கலைஞர்களுக்குமான இருக்கைகள்.